ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுத்துற எலிகளை வீட்டில் இருந்து விரட்டி அடிக்கிற சிம்பிள் டிப்ஸை உங்ககிட்ட கொண்டு வந்திருக்கேன். நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே நம்மளையே தொந்தரவு பண்ற அந்த எலியை எப்படி விரட்டி அடிக்கலான்னு இப்போ இந்த டிப்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எந்த மூலையில இருந்தாலும் செத்து போகுது. வீடியோவை ஃபுல்லா பாக்குறதுக்கு முன்னாடி video பிடிச்சிருந்தா லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. உங்க லைக் எங்களுக்கு எவ்வளவு சப்போர்ட் அண்ட் என்கரேஜிங்கா இருக்குது. இந்த எலி இருக்குது இல்லைங்க, நம்ம கிச்சன்ல இருக்கிற பொருட்களையே நாசம் பண்ணிரும். அதே மாதிரி நம்ம துணி, புக்ஸ் இந்த மாதிரியும் கிழிச்சு எடுத்துரும். பாருங்க, இதை வெளியில அனுப்புறதுக்கு சின்ன சின்ன டிப்ஸை காமிக்க போறேன். இப்போ வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த வெங்காயத்தோட வாசனை எலிகளுக்கு சுத்தமா பிடிக்காது. நம்மளோட பாட்டி தாத்தா காலங்கள்ல எலிகளை பிடிக்கிறதுக்காக இந்த வெங்காயத்தை வைப்பாங்க. நம்ம பிரியாணிக்கு சின்ன சின்ன பீஸா கட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு எந்த இடத்துல எல்லாம் எலிகள் போகுதோ அந்த இடத்துல எல்லாம் வச்சிருங்க. போதும், அவ்வளவுதான், எலிகள் வராது. சோ அடுத்த டிப் வந்து பேக்கிங் சோடா. பேக்கிங் சோடா உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. எனக்கு ஒரு சின்ன உருண்டையா பண்ற அளவுக்கு தேவையான அளவுக்கு எடுத்திருக்கேன். இதோட நம்ம வீட்டுல நிலக்கடலை இருக்கும் இல்லையா, அதை பவுடரா பண்ணிக்கோங்க. இந்த நிலக்கடலை பொடியையும் பேக்கிங் சோடாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கலக்கிறப்போ நல்லா பவுடரா ஆயிருது இல்லையா, இதை எப்படி பாலா பண்றது? அதுக்காக நான் இதுல கொஞ்சமா வினிகரை சேர்த்துக்கிறேன். இந்த மூணும் சேர்ந்ததுக்கு அப்புறமா இது ஒரு ரகமான கெமிக்கலா ஃபார்ம் ஆகுது. இது சாப்பிட்டதுக்கு அப்புறமா எலிகளுக்கு உடனே டீஹைட்ரேட் ஆகும். அந்த மாதிரி டீஹைட்ரேட் ஆகிறதுனால எலிகள் ஒண்ணு செத்து போயிரும், இல்ல நம்ம வீட்டை விட்டு வெளியில ஓடி போயிரும். இப்போ பேக்கிங் சோடா, நிலக்கடலை பொடி, வினிகர் கலந்து ஒரு உருண்டையா தயார் பண்ணிருக்கேன். உங்க வீட்டுல அதிகமான எலிகள் இருந்ததுன்னா அதிக அளவுல தயார் பண்ணிக்கோங்க. சிங்க்குக்கு பக்கத்துல, தண்ணி போற இடத்துக்கு பக்கத்துல, அதே மாதிரி பாத்ரூம் டப் இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்துல, இந்த மாதிரி இடங்கள்ல இந்த பாலை வச்சாலே போதுங்க. அடுத்து வந்து வெள்ளைப்பூண்டு எடுத்திருக்கேங்க. இத தோலோட ஒன்னு ரெண்டா இடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி இடிச்சதுக்கு அப்புறமா இதுல ஹாட் வாட்டரை ஊத்திருக்கேங்க. இந்த மாதிரி ஊத்துனதுக்கு அப்புறமா ஒரு விதமான கேஸ் ஸ்மெல் வருது, அதுவும் காட்டமா இருக்குது. இப்போ எந்த இடத்துல எல்லாம் எலிகள் வருதோ அந்த இடத்துல எல்லாம் இந்த தண்ணியை தெளிச்சு விடுங்க. அடுத்து எலிகள் அந்த இடத்துக்கு பக்கத்துல கூட வராது. இன்னும் பவர்ஃபுல்லா வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த ரெமடி கூட கொஞ்சமா டெட்டாலையும் சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதாங்க, கண்டிப்பா எலிகள் அந்த இடத்துக்கு பக்கத்துல கூட வராது. இந்த டிப் ரொம்ப ரொம்ப நல்லா யூஸ் ஆகுதுங்க. ஒரு தடவை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்ததா கிராம்பு எடுத்துக்கலாம், அதாவது லவங்கம். இந்த டிப் ரொம்ப அற்புதமான டிப்புங்க. இதோட வாசனை ரொம்ப காட்டமா இருக்கும். நீங்களே பாருங்க, எலிகள் இதோட வாசனைக்கு என்ன ஆக போகுதுன்னு. நீங்க ஒரு பத்து லவங்கத்தை இந்த மாதிரி துணியில எடுத்து முடிச்ச மாதிரி போட்டுருங்க. எந்தெந்த இடத்துல எல்லாம் எலிகள் போகுதோ அந்த இடத்துல இந்த முடிச்ச வச்சிட்டீங்கன்னா இதோட ஸ்மெல்லுக்கு எலி சுத்தமா வராது. இத கொஞ்சமா ஒன்னு ரெண்டா இடிச்சு கூட வைக்கலாங்க. இது அற்புதமான மெடிசன் தான் சொல்லணும். ரெட் சில்லி ஃபிளேக்ஸ், இதுக்கு வத்தலை மிக்சில போட்டு ஒன்னு ரெண்டா அடிச்சுக்கோங்க. அது சில்லி ஃபிளேக்ஸா வந்துரும். இத எலிகள் எந்த இடத்துல எல்லாம் தெரியுதோ அந்த இடத்துல எல்லாம் தெளிச்சு விட்டுருங்க. இதோட வாசனைக்கு காட்டத்துக்கு எலிகள் அந்த இடத்துக்கு பக்கத்துல கூட வராது. இந்த மாதிரியான சிம்பிளான ரெமடியை யூஸ் பண்ணி எலிகளை நம்ம வீட்ல இருந்தே விரட்டிடலாம். இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான video வோட நான் உங்களை மீட் பண்றேன். And till then, take care, bye.